அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் அருமை மாணவ செல்வங்களுக்கும் இனிய வணக்கம். இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவது முனைவர் பச்சையப்பன். பருவம் 2, தமிழ் மொழி பாடம் தாள் 2, வாரம் 12, பாடம் 3, அலுவலக கடிதம். இன்றைக்கு கடிதம் என்பது மிக முக்கியமான ஒரு ஆவணமாக திகழ்கிறது. அதே நேரத்தில் எந்த ஒரு பணிக்கு சென்றாலும் முதலில் நம்முடைய கடிதம்தான் நம்முடைய தரத்தையும் திறத்தையும் ஏந்தி செல்லக்கூடிய ஒரு சாதனமாக இருக்கிறது. அதற்கு பிறகுதான் அந்த கடிதத்தை பார்த்துவிட்டு நம்மை அழைப்பார்கள், நாம் செல்வோம். ஆக நம்முடைய தரத்தையும் திறத்தையும் சுமந்து செல்லுகிற கடிதத்தை எந்த அளவிற்கு நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்குரிய வகுப்பாகத்தான் இந்த வகுப்பு அமைகிறது. அலுவலக கடிதம், இதை தொழில்முறை கடிதம் என்றும் சொல்லுவார்கள். ஒரு வேலைக்காக நாம் முதலில் அனுப்பக்கூடியது. அதே போன்று நாம் பணி செய்யக்கூடிய காலம் முழுக்க பல்வேறு நிலைகளில் பல்வேறு காரணங்களுக்காக கடிதத்தை நாம் பயன்படுத்துகிறோம். இந்த அலுவலக கடிதம் என்பது ஒரு நிறுவனம், வணிகம், தொழிலாளர், அரசியல், நிதி, கல்வி என்பன போன்றவற்றை குறிக்கிற ஒரு ஆவணம். இதில் முறையான மற்றும் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். இந்த அலுவலக கடிதம் ஒரு குறிப்பிட்ட அமைப்பு முறைக்கு உட்பட்டது. அந்த அமைப்பை நாம் பின்பற்றித்தான் எழுத வேண்டும். அதை படிநிலைகளாக உங்களுக்கு இப்பொழுது கொடுத்திருக்கின்றோம். மொத்தம் 8 படிநிலைகள் அலுவலக கடிதத்திற்கு மிக மிக முக்கியமானது, அடிப்படையானது. நல்லா கவனிக்கணும். கேட்கிற போது இந்த செய்திகள் எல்லாம் நமக்கு மிக எளிமையாகவே தோன்றும். ஆனால் எழுதுகிற போதுதான் எவ்வளவு தடங்கல்கள் வரும் என்பதெல்லாம் தெரியும். 8 படிநிலைகளை கவனிப்போம். 1. அனுப்புனர் முகவரி. 2. பெறுநர் முகவரி. 3. விழி. விழி என்றால் அழைத்தல் என்று பொருள்.
இலக்கணத்தில் 8 வகையான வேற்றுமைகளுள் 8வது வேற்றுமையை நாம் விழி வேற்றுமை என்று சொல்லுவோம். விழி என்றால் அழைத்தல். 4 பொருள். 5 கடிதச் செய்தி அல்லது உடல். 6 வணங்கற்பகுதி. 7 ஒப்பப்பகுதி. ஒப்பம் என்றால் கையொப்பம். 8 நாள், இடம். இந்த ஒவ்வொன்றை பற்றியும் நாம் விளக்கமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி விளக்கமாக தெரிந்து கொண்ட பிறகு இந்த படிநிலைகளை அடிப்படையாக வைத்து ஒரு மாதிரி கடிதத்தையும் நாம் பார்க்க இருக்கின்றோம். அலுவலக கடிதத்திற்குரிய படிநிலைகள். அனுப்புனர் முகவரி. அனுப்புனர் யார் கடிதத்தை எழுதுகிறோமோ அவருடைய பெயர் உட்பட தெளிவான முகவரியை நாம் கொடுக்கணும். எங்கே எழுதணும்னா கடிதத்தினுடைய தலைப்பில், அதாவது மேலே இடப்பக்கமாக அமைவது. அனுப்புனரின் பெயர் உள்ளிட்ட முழு முகவரியை தெளிவாக எழுத வேண்டும். பெயர், தேவைப்பட்டால் பெற்றோர் பெயர், பிறகு வீடு அல்லது முகவரியினுடைய அந்த எண், தெரு பெயர், என்ன அஞ்சல், வட்டம், மாவட்டம், அஞ்சல் குறியீட்டு எண், பின்கோடு, இத்தனை செய்திகளையும் தெளிவாக நாம் எழுதணும். சரி, இரண்டாவது பெறுநர் முகவரி. இது அனுப்புனர் முகவரிக்கு கீழாக அமைவது. இந்த வகையிலான அலுவலக கடிதத்தில் பெறுநரின் இயற்பெயரை எழுத வேண்டிய தேவை இல்லை. அவர் ஏற்றுள்ள பணி தகுதி பெயரையே எழுத வேண்டும். இதை நாம் கவனிக்கணும். இப்போ வட்டாட்சியருக்கு ஒரு கடிதம் எழுதுறோம் அப்படின்னா வட்டாட்சியருடைய பெயரை போட்டு எழுத வேண்டியதில்லை. வட்டாட்சியர் அல்லது மாவட்ட ஆட்சியாளருக்கு, கலெக்டர், மாவட்ட ஆட்சியாளருக்கு எழுதுறோம் அப்படின்னா மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் என்றுதான் எழுத வேண்டும். பெயருக்கு பதிலாக அவர் என்ன பதவியில், பணியில், ஒரு பொறுப்பில் இருக்கிறாரோ அந்த பதவி, பணி, பொறுப்பு, அந்த பெயரைத்தான் எழுத வேண்டும். சரி, மூன்றாவது விழி. விழி என்றால் அழைத்தல், அழைப்பு. ஐயா, அம்மையீர் என்று எழுதுகிறோம். இது கடிதத்தினுடைய இடப்பக்கமாக அமைவது. உறவுமுறை கடிதம் போல அமையாமல் பெறுபவரின் பணி தகுதி மதிப்பை குறிக்கிற வகையில் இந்த விழித்தொடரை அமைக்க வேண்டும். இயல்பா ஒரு நிறுவனத்துக்கு எழுதணும் அப்படின்னா ஐயா அல்லது அம்மையீர் எழுதுவோம்.
இதுவே ஒரு முதல்வருக்கு எழுதுகிறோம், மாண்பமை முதல்வர் அவர்கள் எழுதுகிறோம். ஒரு குடியரசுத் தலைவருக்கு எழுதுகிற போது மேதகு ஐயா, மேதகு ஐயா விழிக்கலாம். மேதகு ஐயா அவர்கள் இது போன்று விழிக்கலாம். சரி, கடிதத்தின் இடப்பக்கம் அமையக்கூடிய இது உறவுமுறை கடிதம் போல் அமையாமல் பெறுபவரின் பணி தகுதி மதிப்பை குறிக்கும் வகையில் இவ்விழித்தொடரை அமைக்க வேண்டும். சரி, அடுத்தபடியா நான்காவது படிநிலை பொருள். இது விழித்தொடருக்கு கீழ் அமைவது. ஐயா அல்லது அம்மையீர், அதற்கு கீழாக பொருள், சப்ஜெக்ட். கடிதத்தினுடைய தேவையை இந்த பகுதியில ஓரிரு வரிகளில் சுருக்கமாக எழுத வேண்டும். இந்த சுருக்கத்தை பார்த்தாலே இந்த கடிதத்தினுடைய நோக்கத்தை தெரிகிற வகையில் இருக்கணும். சரி, அதற்கு அடுத்த படிநிலையாக கடித செய்தி அல்லது உடல். இது பொருள் பகுதிக்கு கீழ் அமையும். பொருட்சுருக்கத்தின் விளக்கமாகத்தான் இது இருக்க வேண்டும். பொருளில் என்ன சுருக்கத்தை கொடுத்தோமோ அதனுடைய விளக்கமாக இது அமைய வேண்டும். நம்முடைய தேவையை காரண காரியத்தோடு சொல்ல வேண்டும். எதற்காக ஒரு கடிதத்தை, அலுவலக கடிதத்தை எழுதுகிறோமோ, நாம் எதை எதிர்நோக்கி எழுதுகிறோம் என்பது செய்தி, எதற்காக அதை எதிர்நோக்கி இருக்கிறோம் என்பதையும் உள்ளிட்டு அதற்குரிய தகுதிகள் தனக்கு இருக்கிறது என்கிற செய்திகளை எல்லாமும் வெளிப்படுத்தி அந்த கடித செய்தி என்கிற ஒரு பகுதியை அமைக்க வேண்டும். அடுத்து ஆறாவது வணங்கற் பகுதி. இது கடித செய்தி பகுதியின் கீழ் வலப்பகுதியில் அமைவது. அனுப்புனருக்கும் பெறுபவருக்கும் உள்ள உண்மைத்தன்மையையும் பணிவையும் காட்டுவதாக இருக்க வேண்டும். உறவு முறை போல அன்பை சொல்ல வேண்டியதில்லை. தங்கள் உண்மையுள்ள, தங்கள் கீழ்ப்படிந்த என்பன போன்று அந்த பகுதியை அமைத்துக் கொள்ளலாம். ஏழாவது படிநிலை ஒப்ப பகுதி, கையொப்பம். வணங்கற் பகுதியின் கீழ் இது அமையும். அதாவது அனுப்புனரின் கையொப்பம் இடம்பெற வேண்டும். பிறகு இறுதியா எட்டாவது படிநிலை நாள் இடம். இது கடித செய்திக்கு கீழும் அனுப்புனர் நேர் இடப்பக்கமும் இது அமைய வேண்டும்.
நாள் முதலிலும் அதற்கடுத்து இடம் என்கிற ஒன்றையும் குறிப்பிட வேண்டும். நாள், இடம். சரி, படிநிலைகளையும் அதனுடைய விளக்கத்தையும் நாம் இப்பொழுது தெரிந்து கொண்டோம். இந்த 8 படிநிலைகளை மீண்டும் மனசுல வச்சுக்கோங்க. அனுப்புனர் முகவரி, பெறுநர் முகவரி, விழி, பொருள், கடிதச் செய்தி, வணங்கற்பகுதி, ஒப்பப்பகுதி, நாள், இடம். இப்பொழுது ஒரு மாதிரி கடிதத்தை பார்க்க இருக்கின்றோம். இந்த 8 படிநிலைகளும் உங்களுக்கு குறிப்பிட்டு காண்பிச்சிருக்கோம் பாருங்க. படிநிலை 1, அனுப்புனர், விடுனர். மாதிரி கடிதம் கவனிங்க. ப. கோவேந்தன், ஊர் மக்கள் சார்பாக அவர் எழுதுறார். 37 திருவள்ளுவர் தெரு, கூழமந்தல் கிராமம், செய்யாறு வட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், 631701. இது போன்று நீங்கள் எழுதுகிற உங்களுடைய முகவரியை எழுத வேண்டும். பெறுநர் மாவட்ட ஆட்சியாளர், திருவண்ணாமலை மாவட்டம், திருவண்ணாமலை. இங்க நல்லா கவனிச்சிங்கன்னா விடுனர், பெறுநர் அந்த சொல்லுக்கு பக்கத்துல எந்த விதமான நிறுத்தற் குறியீடுகளும் வரக்கூடாது. மாணவர்கள் பல நேரங்கள்ல அங்க காற்புள்ளி கமா இடுறாங்க, இடக்கூடாது. ஆனால் விடுனர் மற்றும் பெறுநருக்குள்ள அந்த முகவரியில அந்த வரிகள் வருது பார்த்தீங்களா, அங்க ஒவ்வொரு வரியில கமா வரும். மாவட்ட ஆட்சியாளர் கமா திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை, அங்க முற்றுப்புள்ளி. மதிப்பிற்குரிய ஐயா, ஒரு சின்ன நிறுவனமா இருந்தா ஐயா எழுதுனா போதும். இவர் ஒரு மாவட்டத்திற்கு ஆட்சியாளர் என்பதனால அந்த தகுதிக்கேற்ற விழியை நாம் கொடுக்க வேண்டும். மதிப்பிற்குரிய ஐயா, இது மூன்றாவது. நான்காவது என்ன? பொருள். நூலகம் அமைத்து தர வேண்டுதல், ஒரு சிறு கோடு போட்டு தொடர்பாக. பலரும் கடிதங்கள் எழுதும்போது என்ன செய்றாங்க, இந்த பொருள் என்கிற இடத்துல நூலகம் அமைத்து தர வேண்டி விண்ணப்பம் அல்லது நூலகம் அமைத்து தர வேண்டி கடிதம் என்று தவறுதலாக இப்படி எழுதுகிறார்கள். அப்படி எழுதக்கூடாது. நூலகம் அமைத்து தர வேண்டுதல், ஒரு சிறு கோடு தொடர்பா, இதுதான் சுருக்கம். ஐந்தாவது கடித செய்தி, அதாவது உடல் பகுதி, பாடி ஆஃப் the letter. இது பொருள் என்கிற காலத்தில் சொல்லப்பட்ட சுருக்கத்தின் விளக்கமாக இருக்க வேண்டும். எப்படி இருக்குன்னு பாருங்க.
எங்கள் சிற்றூர் வரலாற்று பழமையுடையது. இதன் இன்றைய மக்கள் தொகை 700 ஆகும். கிராம மக்கள் விழிப்பு உற்றவராய் தம் பிள்ளைகளின் கல்வியில் அக்கறை காட்டி வருகின்றனர். ஊர் பிள்ளைகளும் தம் படிப்பில் நாட்டம் உடையவராய் திகழ்கின்றனர். இந்த சூழ்நிலையில் இவ்வூரில் ஒரு நூலகம் இருந்தால் பெரிதும் பயன் தரும் என எண்ணுகிறேன். எனவே எங்கள் அறிவு கண்களை அகலத் திறக்கும் வளமான ஒரு நூலகத்தை எங்கள் ஊரில் ஏற்படுத்தி தருமாறு ஊர் மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இது அலுவல் முறையில் இருக்கணும். இது கடிதத்தினுடைய உடல் பகுதி. ஆறாவது படிநிலை என்ன? வணங்கற் பகுதி. என்ன போட்டிருக்கும் பாருங்க, தங்கள் உண்மையுள்ள. ஏழாவது ஒப்பம், பா கோவேந்தன். அவர் தனிப்பட்ட காரணத்துக்காக கேட்கல, ஊர் நலனுக்காக கேட்பதனால ஊர் மக்களுக்காக என்பதை அங்கு அடைப்புக்குறிக்குள்ள எழுதணும். எட்டாவது நாள், இடம். ஒரு நாள், உதாரணத்துக்கு ஒரு நாள் 12/6/2013, இடம் கோடமந்தல், எங்கிருந்து எழுதுகிறாரோ அந்த இடம். இந்த அளவில் நீங்கள் ஒரு அலுவலக கடிதத்தை எழுதி பழகுதல் வேண்டும். அலுவலக கடிதத்தை எழுதுகிற போது அந்த கடிதத்தினுடைய உடல் பகுதியில் தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. அதே போன்று என்ன நோக்கத்திற்காக எழுதுகிறோமோ அந்த நோக்கத்திற்குரிய காரணத்தை வெளிப்படுத்தணும். அந்த அளவில் நீங்கள் புரிந்து கொண்டு பயிற்சிகளை முயற்சியோடு மேற்கொண்டு கடிதம் எழுதுகிற அந்த திறனை பெற்று சிறக்க என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி இந்த வகுப்பை இந்த அளவில் நிறைவு செய்வது முனைவர் பச்சையப்பன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.